வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க பழனி ஆண்டவர் குறிச்சு நிறைய சந்தேகம். அட பழனி ஆண்டவர் குறிச்சு ஒரு நேர்த்தியான சந்தேகம் இருக்குன்னா பரவாயில்லைங்க. என்ன சந்தேகம் இருக்கு? பழனி ஆண்டவரை ஆண்டி கோலத்துல பார்க்க கூடாது, அவர் ஆண்டி கோலத்துல பார்த்தா அவரு நம்மளையும் ஆண்டியாக்கி விட்டுருவாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறீங்க. அது வந்து பாருங்க நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் உண்மை கிடையாது. சரிங்க, எதனால அப்படின்றது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். பொதுவா ஒருத்தவங்களுக்கு வந்து பாருங்க வாழ்க்கையில பயம் அப்படின்றது வரும். எப்ப வாழ்க்கையில பயம் அப்படின்றது வரும்? இப்ப நான் இருக்கேன், எனக்கு சம்பாதிக்க வழியே இல்ல, வருமானம் அப்படின்றது இல்ல அப்படின்னா எனக்கு வாழ்க்கையில பயம் வரும், வாழ்க்கையை குறிச்சு பயம் வரும், எப்படி வாழணும்னு தெரியலையேன்ற ஒரு பயம் வரும், வாழ்க்கையே பயமா இருக்கும் இல்லைங்களா? சரி, ரெண்டாவது எனக்கு அறிவில்ல, தெளிவில்ல, ஞானம் இல்ல, புத்திசாலித்தனம் இல்ல, அப்ப எனக்கு பயம் வரும். இப்ப இருக்க இப்ப வந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் இது எல்லாமே இருக்காமா அப்படின்னு கேட்டா இல்லம்மா. அதாவது ஒரு தொழில்ல இருக்காங்க, அந்த தொழிலை சார்ந்து ஒரு ஞானம் இல்ல, தெளிவில்ல, புத்தி இல்ல, அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லைங்களா? ஒரு தொழிலே தெரியாது, ஆனா அந்த தொழில வந்து ஒரு பெரிய ஒரு அஹ் உயரத்துல இருப்பாங்க. ஆக அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா பயம் வரும் இல்லைங்களா? எனக்கு தெளிவு நிறைய இருக்கு, புத்திசாலித்தனம் நிறைய இருக்கு, அறிவு நிறைய இருக்குன்னா எனக்கு வாழ்க்கையில பயமே வரக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட புத்திசாலித்தனத்தை நான் எப்பனாலும் பணமா மாத்திக்க முடியும் இல்லைங்களா? அடிச்சு புடிச்சு மத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்ல. நான் எந்த தொழில், இப்ப நான் ஒரு மருத்துவர், மருத்துவத்துறையில எனக்கு நல்ல தெளிவு இருக்கு, நல்ல ஞானம் இருக்கு, நல்ல புத்திசாலித்தனம் இருக்கு, நல்ல அறிவு இருக்கு அப்படின்னா நான் ஏன் பயப்படணும்? கடைசி வரைக்கும் நான் மருத்துவர் தானே, நம்ம மத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கணும்ன்ற அவசியம் இல்லையே. நல்ல வைத்தியம் பண்ணா அவங்களே வரப்போறாங்க, நம்ம கேக்குற காசை பேஷண்ட்டுங்க ஃபீஸா கொடுக்க போறாங்க இல்லைங்களா? ஆக இந்த மாதிரி தெளிவில்லாதவங்களுக்கு பயம் அப்படின்றது வரும். அந்த மாதிரி நம்ம தேவையில்லாம நிறைய விஷயத்த பயந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அதே மாதிரி நம்ம தேவையில்லாத பயப்படக்கூடிய விஷயம் தான் எது அப்படின்னா, முருகரை ஆண்டி கோலத்துல பார்த்தா நம்மளும் ஆண்டி ஆக்கிடுவாரு அப்படின்றது. முருகனை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஞான பண்டாரம், ஞான தண்டாயுத சுவாமி அப்படிம்பாங்க. அறிவு ஒரு சேர குவிச்சு மலை மாதிரி வச்சுட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். தமிழ் கடவுளான அழகனான முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞான பண்டாரம் அப்படின்வாங்க. பண்டாரம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு நிறைய தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம். பண்டாரம் அப்படின்னா அவங்களுக்கு ஒண்ணும் இல்லாதவங்கள நம்ம திட்டுறோம் பாத்தீங்களா, பண்டாரம் பரதேசி அப்படின்றோம். பண்டாரம் அப்படின்னு பொக்கிஷம், பொக்கிஷ அறைய வந்து பாத்தீங்கன்னா பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளினுடைய நகைகள் எல்லாம் வந்து ஒரு அறையில பொக்கிஷமா வச்சிருப்பாங்களா, அதுக்கு பேர் பொக்கிஷ அறை. அந்த பொக்கிஷ அறைக்கு இன்னொரு பேர் என்னன்னா பண்டாரம் அப்படின்னு அர்த்தம். ஆக இங்க தண்டாயுத பாணிய ஞான பண்டாரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஒருத்தவங்களுக்கு நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அவரை போய் பார்த்தா நம்மள ஆண்டி ஆக்கிடுவாரு, அப்படி கிடையாதும்மா. அவரு கோவணத்தோட இருக்காரு. கோவணத்தோட அவரு இருந்தாலும் நம்ம வந்து பாருங்க, யார் ஒருத்தர் பழனி முருகனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் போகங்களும் சுகங்களும் கிடைக்கக்கூடிய வழிபாடு எது அப்படின்னா ப பழனி முருகனை நம்ம வழிபாடு பண்றது அப்படின்றது சொல்லலாம். ஏங்க இவர் உலகத்துல இருக்கவங்களுக்கு அத்தனை பேருக்கும் யோகங்களும் போகங்களும் சுகங்களும் எல்லா ஒரு செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவரு, பொக்கிஷத்தையும் கொடுக்கக்கூடியவர், இவரே கோவணத்தோட இருக்காருங்க அப்படின்னா பொதுவா வந்து பாருங்க, நிறைய பேருக்கு செல்வம் அளவுக்கு அதிகமா இருக்கும், வசதி வாய்ப்பு அழகதி அளவுக்கு அதிகமா இருக்கும், நிம்மதி இருக்காது, ஞானம் இருக்காது, தெளிவு இருக்காது. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா? ஆக அவங்களுக்கு ஞானத்தை போதிப்பதற்காக அவர் கோவணத்தோட காட்சி கொடுக்கிறார். புரியுதுங்களா? சரி, முருகனை பார்த்தா வழிபாடு பண்ணா நிறைய வந்து வசதி வாய்ப்பு வரும்ன்றீங்களே, உண்மைதானா? உண்மைதாமா. அதாவது யார் என்ன ஆண்டியா வந்து இருக்கிறவங்க, அதாவது ஆண்டியா இருக்கிறீங்க, கையில காசு கிடையாது, அடுத்த வேளை சாப்பாடு கிடையாது, அடுத்த வேளை துணி கிடையாது, எனக்கு எதுவுமே கிடையாது, நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன், ஆண்டியா நீ இருந்தாலும் என்னை வந்து பார்க்கும்போது நான் உன்னை அரசனா மாத்துவேன் அப்படின்றதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அவரு அடுத்த அரச கோலம் பூண்டு காட்சி கொடுக்கிறார். புரியுதுங்களா? ஆக முருகப்பெருமான பத்தி தப்பா புரிஞ்சுட்டு ஆண்டி கோலத்துல பார்க்க கூடாது அப்படின்னு யோசிக்காதீங்க. பொதுவா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஞானம், தெளிவு, நல்லா படிக்கிற புள்ளைங்க, அதாவது படிக்கிற புள்ளைங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, படிப்புல கவனத்தை செலுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களா ஆண்டி கோல முருகனே பாருங்க, ஞானம், தெளிவு, புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை எல்லாமே இயற்கையாவே வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, முருகனை ஆண்டி கோலத்துல பார்க்கலாமா பார்க்க கூடாதா, பார்த்தா தப்பா நல்லதா, பார்த்தா பிரச்சனை வந்துருமா, எப்ப போனாலும் முருகர் ஆண்டி கோலத்திலேயே எனக்கு காட்சி கொடுக்குறாருங்க, வாழ்க்கையில எனக்கு பெருசா நல்லதே வர மாட்டேங்கிறார், போனா ஒரு நாளான ராஜ அலங்காரத்துல காட்சி கொடுத்தாருன்னா நம்மளும் நல்ல வசதி வாய்ப்பு வருங்க, என்னோட கரகம் என்னன்னே தெரியல, எப்ப பாரு அவர் ஆண்டி கோலத்திலேயே காட்சி கொடுக்குறாரு. இப்படி நிறைய சொல்ற கிளையன்ஸையும் நான் கேட்டிருக்கேன். நிறைய பேர் இப்படி வந்து சொல்லுவாங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு நேரம் பார்த்தா அஷ்டமத்து சனியா இருப்பாங்க. அஷ்டமத்து சனியினால வரக்கூடிய பிரச்சனைகளை சனி தசையில இருப்பாங்க, அஷ்டமத்து சனியில இருப்பாங்க. இவங்க என்ன நினைச்சுப்பாங்க, முருகனை ஆண்டி கோலத்துல பார்த்ததுனால எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னு நினைப்பாங்க. இது எதுவுமே உண்மை இல்லை. ஆண்டி கோலத்துல அவர் இருந்தாலும் நம்மளை நம்மளை வந்து பாத்தீங்கன்னா அரசனாக்கக்கூடிய ஒரு வரத்தை தான் அவர் எப்பயுமே தருவாரு.
அரசனாக்கக்கூடிய வரத்தையும் தருவாரு, அதுக்கும் மேல தெளிவு, ஞானம், புத்தி கூர்மை அதையும் தருவார். கோடி கோடியா சத் சொத்து இருக்குங்க, காசு இருக்குங்க, புத்தி இல்லைங்க எனக்கு, நான் எப்படி நல்லா வாழ முடியும் இல்லைங்களா? ஆக பணத்தை விட ரொம்ப அதீத முக்கியமானது என்ன அப்படின்னா அறிவு, தெளிவு. அந்த தெளிவையும் கொடுக்கக்கூடியவர், வசதி வாய்ப்பையும் கொடுக்கக்கூடியவர், உலகத்துல எல்லாம் அத்துணை யோகங்களையும் கொடுக்கக்கூடியவர். அந்த முருகனை நீங்க எப்படி வேணா வழிபாடு பண்ணலாங்க, எந்த தப்பும் இல்லை. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.